ஹலோ மக்களே, வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். My husband is phone பண்ணிட்டார். அப்போ திருப்பி கட் பண்ணியாச்சு. ஓகேவா? இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு சேமிப்பு முக்கியமாக வேணும்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் நான். நாங்கள் வந்து சம்பாதிக்கிற காசை அப்பப்போ பிள்ளைகளுக்கு செலவு பண்ணவே சரியாக இருக்கும், சேமிப்பு இருக்காது. அப்போ பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வந்து டெய்லி ஒரு ரூபா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்போ சொல்கிறது, ஓகேவா, டெய்லி ஒரு ரூபா குடுறி, தீபாவளி அப்போ உனக்கு நீ முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தேன்னா உனக்கு வந்து நான் ஐநூறுரூவாயா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட வாங்கி அவங்க இன்னொரு பக்கம் வட்டிக்கு விடுவாங்க, புரியுதுங்களா? அப்படிங்கிறப்ப நான் சொன்னேன், அப்போனா ரெண்டு சீட்டாக போட்டுக்கோங்க, டெய்லி ரெண்டு ரூபா தரேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்குற காசில் ரெண்டு ரெண்டு ரூபாயா கொடுப்பேங்க. கொடுத்து தீபாவளி அப்போ பார்த்திங்கன்னா அவங்க ஆயரூவா கொடுத்தாங்க எனக்கு. அப்போ அந்த ஆயரூவா வந்து நமக்கு அந்த தீபாவளி டயத்தில் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க நமக்கு செலவுக்கு ஆயிடுச்சு, புரியுதுங்களா? சிறுக சிறுக சேமிக்கிறது. அதே மாதிரி அண்டா சீட்டு பானை சீட்டெல்லாம் போடுவோம். அவங்க வந்து வாரம் வாரம் வந்து வசூலிப்பாங்க. அப்படி கொடுத்ததுலையும் அண்டா வாங்கிக்குவோம். ஒரு நாலு குடம் பிடிக்கும் தண்ணி, அந்த அளவுக்கு ஒரு அண்டா வாங்குவோம். பானை இப்படியெல்லாம் சீட்டு போடுவோம். ஆனால் ஒரு தடவை கொடுக்குறப்ப அண்டா கொடுத்துட்டாங்க. அடுத்த தடவை கொடுக்குறப்ப என்ன பண்ணிவிட்டாங்க, அண்டா ஆர்டர் போட்டிருக்கோம் வரும், அரிசி இதை மட்டும் வாங்கிக்கோங்க, பிரியாணி அரிசி அது இதுன்னு கொடுப்பாங்க, ஸ்வீட் காரம்லாம். சரின்னு வாங்கிட்டோம். சரி தீபாவளி முடிஞ்சு கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுக்கல. போயிட்டோம், வீட்டுக்கு போயிட்டோம். அண்டா கொடுத்துட்டு மறு வேலை பாருங்க, கஷ்டப்பட்டு காசு சேர்த்து கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன அண்டா கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சண்டை போட்டு அண்டா வாங்கிட்டோம். விடலை. ஆனால் ரெண்டு அண்டா ஒரு பானை நான் சீட்டு போட்டு தாங்க வாங்கினேன். நான் வாங்கி சேமிச்சுக்குவோங்க. அம்மா வீட்டிலேருந்துலாம் எதுவும் கொடுக்கல. அப்போல்லாம் அவங்க அப்போ காலத்தில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, வசதி இல்லை. வீடு சொந்த வீடெல்லாம் இருக்குது, ஆனால் செய்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட வசதியும் இல்லை. நான் எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றும் வேணான்ட்டார், எங்களுக்கு பொண்ணு கொடுத்தா போதும்னு என்னை கட்டிக்கிட்டார். ஓகேவா? எல்லா செலவும் அவரே பார்த்துக்கிட்டாரு. அப்படி இருக்கப்ப நான் என்ன பண்ணேன்னா, பெரிய பையன் சம்பாதிக்கிறப்ப அவனுடைய காசை மாதம் மாதம் வந்து செலவு போக அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு, அவன் வேலை பார்த்து ஒரே வருஷத்தில் பொண்ணு அமைஞ்சிருச்சு அவனுக்கு. கல்யாணம் முடிக்கிறப்ப அந்த காசை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? மற்றபடி அப்புறம் அடுத்து பசங்க ரெண்டு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தம்பிகிட்ட சொன்னேன், தம்பியை படித்து முடிக்கிற வரைக்கும் நீ எனக்கு கொஞ்சம் பணம் தரணுமையாகவும். அதே மாதிரி தம்பியும் கொடுத்தான், இன்ன வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அது வேறு விஷயம். மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு இந்த வீட்டுக்கு கட்டிக்கிட்டு இருக்கான் பெரிய பையன். அப்போ அது வந்து இப்போ ரெண்டாவது பையன் வந்து வேலைக்கு போனப்போ கம்மியான சம்பளத்துக்கு தான் ட்ரைனிங் முடித்தோன்னே, பிஎடு ட்ரைனிங் முடித்தோன்னே வேலைக்கு போகிறப்ப கம்மியான சம்பளம் தான் இருந்தாலும் அதுலேயும் அவன் வந்து கொஞ்சம் காசு வச்சுட்டு எனக்கு மாதம் பதினாலு ரூபா கொடுத்துருவான். அந்த பதினாலு ரூபா நான் அவன் அக்கௌண்ட்லேயே நான் சேர்த்து வைப்பேன். இந்த தொகையாகப்பட்டது என்னாச்சுன்னா, உங்களுக்கு நாங்கள் இந்த வீடு வாங்குறப்ப எங்களுக்கு அட்வான்ஸ் போடுறப்ப அந்த காசு எங்களுக்கு உதவுச்சு. எல்லா வருமானத்தையும் நம்ம ச ஆடம்பரமாக செலவு பண்ணோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிட சாப்பாடு செலவு ஒருத்தவங்க காசு, வெளியில் செலவுக்கு ஒருத்தவங்க காசு, ஒருத்தவங்க காசை நாங்கள் சேமித்தோம். சேமித்ததுனால தான் இந்த வீடு வாங்கி இன்னமும் தம்பியை வந்து அந்த வீட்டுக்கு வந்து க கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம பொம்பளைங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா, கடைக்கு போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் சில்லற காசு சேர்த்து வைப்பேன். அதே மாதிரி என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டுக்கார் பாக்கெட்டில் நிறையா சில்லறை காசு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு வாங்கி அதை கொண்டு போய் உண்டியலில் போட்டு வச்சுருவேன். அவர் பசங்க அங்கனங்கன வச்சுருவானுங்க, அந்த காசையும் எடுத்து சேர்த்து வச்சுருவேன். சேர்த்து வச்சு நான் எவ்வளோ காசு சேர்த்து வச்சுருக்கேன் தெரியுமா? இங்கே பாருங்க, காமிக்கிறேன் நான். எப்படியும் ஒரு ரெண்டாயிரரூபா சேர்த்து வச்சுருக்கேன் நான். இது நமக்கு தேவைக்கு ஒரு தேவைக்கு நமக்கு உதவும். ஓகேவா? ஆ சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஓகே, அப்படியே பாருங்கள் எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்தீங்களா? இது ஒரு என்னோடய தேவைகளுக்கு இதை அப்படியே என்னோடய சின்ன பையன்கிட்ட கொடுத்து அப்படியே ரூபாயாக மாற்றிடுவேன் நான். ஓகேவா? அதுதான் என்னுடைய சேமிப்பு. இந்த காசு அப்படியே வந்து இந்த காசு வந்து நிறைய பேர் சில்லறை இல்லாமல் தவிக்கிறாங்க. கேட்பாங்க கடையிலெல்லாம், ஏங்க சில்லறை காசு இருந்தால் கொண்டு வாங்கன்னு. அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அப்படியே வீட்டில் வச்சு அழகு பார்த்துட்டு இந்த மகன் வந்தோடனே எண்ணி அவன்கிட்ட அப்படியே கொடுப்பேன். இந்த காசில் என்னென்ன போட்டிருக்கேன் பாருங்கள். ஏலக்காய் போட்டிருப்பேன், ஜாதிக்காய் போட்டிருப்பேன், கிராம்பு போட்டிருப்பேன். அந்த காசு நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பாருங்கள் எவ்வளோ சில்லறை சேர்த்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா காயினை வந்து இந்த பாருங்க, இந்த குடம் இருக்குது பார்த்தீங்களா? இது குடம். இந்த குடம் வந்து நான் வந்து குத்து விளக்கு பூஜைக்கு போகிறப்ப எனக்கு ஒரு பெருமாள் கோயிலில் பரிசு விழுந்த குடம். இது வந்து என்னோடய என்னோடய பையன் முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பரிசு விழுந்த குடம். அந்த குடம் கோயிலில் விழுந்ததுனால இதில் எப்பயுமே நான் வந்து காசு சேமித்து வைப்பேன். புரியுதுங்களா? பாருங்க, இந்த காசு சேமித்து வச்சுருக்கேன். இல்லை பத்து ரூபா அஞ்சு ரூபா காயின் தான் பெரும்பாலும் காயின்களை தான் சேர்த்து வைப்பேன், வேஸ்ட் பண்ணாமல். போயிட்டு வர மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. சில்லறை காசு தான். ஓகேவா? ம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சேமித்தோம்னா ஒரு காலத்துக்கு நமக்கு உதவும். கொட்டிட்டேன் அதுலேயே. ஆமாம், வரமாட்டேன். எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சேரும் இந்த சில்லறை காசு. ஓகேவா? இதை அப்படியே என் பையன்கிட்ட கொடுத்து ரூபாயாக்கி அதையும் சேமித்து வச்சுக்குவேன். அதில் பேங்கில் போட்டு சேமித்து வச்சுக்குவேன். நமக்கு தேவைக்கு பயன்படும்ல, நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். கஷ்டம் நஷ்டங்கிறப்ப பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கலாம். இதாங்க சேமிக்கணுங்கிறது. புரியுதுங்களா? வாழ்க்கையில் சேமிங்க என்னைய மாதிரி. பார்த்துக்கோங்க எவ்வளோ காசு சேமித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? ம் நீங்களும் இதே மாதிரி சேமிங்க. ஓகேவா? சேமிப்பை பற்றி அதான் சொல்கிறேன் நான், அடிக்கடி சொல்லுவேன். நமக்கு உதவும். ஒரு டைம் வந்து காசே இல்லைங்கிறப்ப இந்த காசு நமக்கு உதவும். சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.